அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தார். அந்த ப்ரெஸ் மீட்ல எப்படியோ கஷ்டப்பட்டு உருண்டு பிறண்டு அமித்ஷா அவர்கள் வந்து எப்படி எடப்பாடி அவர்களை உள்ள கொண்டு வந்து ஒரு கூட்டணி வச்சார் பார்த்தீங்களா? அந்த கூட்டணிலாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்ற அளவுக்கு இங்க வந்து உடச்சு விட்டுருக்காரு அண்ணாமலை. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காரு, சில பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பாயிண்டா இருக்கு. அது ரொம்ப பரபரப்பா பேசப்பட்ட பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்க மோடி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுனீங்களாமே, அதாவது அதிகப்படியான சீட்டுகள் வந்து அதிமுக கிட்ட இருந்து பாஜக பேசி வாங்கணும். இதுக்கு முன்னாடியே ஒரு நியூஸ் என்ன வந்ததுன்னா, அண்ணாமலை அவர்கள் குறைஞ்சது அறுபது சீட்டுக்கு கீழே அதிமுக நமக்கு ஒதுக்குனா அதை நீங்க அக்செப்ட் பண்ணாதீங்க, அறுபதுக்கு மேல கேளுங்கன்னு மோடி அவர்களுக்கு பரிந்துரை பண்ணதாகவும், இப்ப வந்து அதிக சீட்டு கேளுங்க அப்படின்னு லெட்டரே எழுதுவதாகவும் ஒரு நியூஸ் வந்து வெளியே வருது. இந்த நியூஸ் வெளியே வந்த பிறகு அதை ஆதாரபூர்வமா போய் கேட்குறாங்க ப்ரெஸ் வந்து, இந்த மாதிரி நீங்க வந்து எழுந்தீங்களாமே அப்படின்னா, அதுக்கு அவர் ஒரு மழுப்பலா பதில் சொல்றாரு. ஆமா எழுதுனேன், இல்லை நான் எழுதலை அப்படின்னு சொல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயா நான் ஏன் அப்படி கேட்க போறேன், நான் கேட்டேன்னா அதிக இடம் கொடுங்க அப்படின்லாம் கேட்க மாட்டேன், பாதி இடம் எங்களுக்கு கொடுங்க, இப்போ இ- இத்தனை தொகுதி இருக்குன்னா அதுல பாதிக்கு பாதி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு தான் நான் கேட்பேன், அறுபது மாதிரிலாம் கேட்க மாட்டேன். ஸோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, இப்போ சமீபமா இப்போ பீகார்ல கூட்டணி வச்சு பாஜக தேர்தலில் சந்திக்கும் போது அங்க கிட்டத்தட்ட ஆஹ் நூத்தி ரெண்டு இடத்துல இருந்து நூத்தி ஒரு இடங்கள் வரையும் அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ அதே பேட்டர்ன்ல தமிழ்நாட்டுல அதிமுக கிட்ட, அதாவது எடப்பாடி அவர்களையே எப்படியோ பேசி அவரை மண்டையை கழுவி நூத்தி ஒரு இடம் கிட்ட கேட்க வைக்கணும் அப்படின்ற டார்கெட் வந்து இருக்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம், எந்த அளவுக்கு நடைமுறைக்கு வரும் தெரியல. இது இல்லாம அவர் என்ன ஒரு வார்த்தை என்ன அப்படி சொல்றாருன்னா, அமித்ஷா அவர்கள் சொன்னார் இல்லையா, இது வந்து கூட்டணி கட்சி மட்டும் இல்ல கூட்டணி ஆட்சியும் கூட அப்படின்னு சொன்னாரு. இதுக்கு அதிமுக தரப்புல இருந்து யாரும் பெரிதாக அதை ஆமோதிக்கிற மாதிரி ஆமா அதிமுகவுடைய கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லல. அதாவது அதிமுக பாஜகவுடைய கூட்டணி ஆட்சி இதை நாங்க ஒத்துக்கிறோம், நம்மளோட முதலாளி சொல்லிட்டாரு அப்படின்னு அவங்க சொல்லல. ஆனா பிஜேபி தரப்புல இருந்து ஒரு அப்படியே பூசி முழுகிற மாதிரி பாலிஷா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் கூட்டணி ஆட்சி தான், ஆனா எடப்பாடி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதாவது தலைமை யாரா இருக்கும்னா அதிமுக, அவங்க கீழே இது வந்து கூட்டணி ஆட்சி நடக்கும். எல்லாருக்குமே இது வெட்ட வெளியில தெரிஞ்சதுதான். அதாவது எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருப்பாரு, ஸோ பாஜக சேர்ந்த இன்னொரு முகம் வந்து என்ன துணை முதல்வராக இருப்பாங்க. அந்த துணை முதல்வர் பதவிக்கு அண்ணாமலையை டார்கெட் பண்றாரு. அதனாலதான் இப்படி மறுபடியும் மறுபடியும் ஏதாவது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்த அவர் பேசிக்கிட்டே இருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த பிரஸ் மீட்ல இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணி ஆட்சிலாம் கிடையாது. அதாவது நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பாஜகவுடைய மாநில தலைவர், அவரே வந்து என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி அவர்கள் தலைமையில கூட்டணி ஆட்சி வைப்போம் அப்படின்னு ஒரு அரசியல் நாகரிகமா பேசுறாரு. எல்லாருக்குமே தெரியுது இங்க கூட்டணி ஆட்சினா என்னதான் எடப்பாடி அவர்கள் தலையா இருந்தாலும் அவர் யாரோட வாயா இருப்பாரு, பாஜக என்ன முடிவு பண்ணுதோ அதை அப்படியே ஒப்பிக்கிற ஆளா தான் இருப்பாரு. இந்த சொன்னதையே சொல்லும் கிளிப்பிள்ளைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் எடப்பாடி அவர்களை அந்த கூட்டணியில வச்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியுது. ஆனா அந்த சமரசம் கூட இல்லை, அதை கூட ஜீர்ணிச்சிக்க முடியல அண்ணாமலை அவர்களால். அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து எப்படி சொல்லுவேன், என்கிட்ட நீங்க இந்த மாதிரி கேட்டீங்கன்னா நான் எப்படி சொல்லுவேன்னா அதிமுக ஆட்சிலாம் கிடையாது, முழுக்க முழுக்க பிஜேபி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லுவேன். அதாவது இங்க பூசி மொழிகி சொன்னதை அவர் ரொம்ப ஓப்பனா சொல்லிட்டார். பேருக்கு அவர் இருப்பார் முதல்வரா, மற்றபடி நாங்க தான் எல்லாமே அப்படின்றது. ஆக நம்மளுக்கு ஒன்னே ஒண்ணு நல்லா தெளிவா தெரியுது, அதிமுகவுக்கு போடுற அத்தனை ஓட்டும் நம்ம பாஜகவுக்கு போடுற ஓட்டு மாதிரி தான். பேருக்கு தான் வெளியே அதிமுகன்னு லேபிள் ஒட்டியிருக்கோம், ஆனா உள்ள திறந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா பாஜகவுடைய காவிமயமான இதான் இருக்கும். அதனால ஆக இது சுதாரிக்க வேண்டிய நேரம். நான் வந்து எடப்பாடி அவர்கள் எசக்கு பிசக்கா சிக்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் பாஜக கட்சிக்கு தொண்டர், நான் வந்து பாஜகவோட வளர்ச்சிக்காக தான் பாடுபடுவேன், மற்ற கட்சியோட வளர்ச்சிக்காகலாம் நான் பாடுபட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு கேட்கிறாரு. அவர் யாரை சொல்றாரு? எந்த கட்சியோட பாஜக கூட்டணியில இருக்கு? அதிமுக கூட. அப்ப அவர் யாரை சொல்றாரு? அதிமுகவுடைய வளர்ச்சிக்காக நான் பாடுபட முடியாது. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, எவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் அமித்ஷா அவர்கள் அவங்க கூப்பிட்டு கிஃப்ட் மிரட்டி எடப்பாடி அவர்கள் சம்பந்தி வீட்டுல ரெய்டு விட்டு அவங்க பையனெல்லாம் மிரட்டி இந்த இதுக்கு கொண்டு வந்து நீ சேர்த்திருக்காரு, இந்த கூட்டணி கொண்டு வந்து சேர்த்திருக்காரு. அத்தனை உழைப்பையும் பாழாக்கி விட்டாயே. அதாவது இந்த பதினாறு வயது படத்துல சொல்லுவாங்க, பத்த வச்சுட்டியே பரட்டை அப்படின்னு, அந்த மாதிரி பத்த வச்சுட்டாரு அண்ணாமலை அவர்கள். ஸோ இப்போ வந்து வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. இவங்க அதாவது பாஜக தான் மேல் ஓங்கி இருக்கு, உள்ள கூட்டணியில போய் மொத்தமா சிக்கி முடிச்சு விட்டாங்க அப்படின்னு. ஆனா இப்ப அவர் சொன்னார் பாத்தீங்களா, இந்த கூட்டணிக்கு நான் ஏன் உழைக்கணும், அதாவது பிஜேபிக்காக நான் உழைப்பேன், மற்ற கட்சிக்கு நான் ஏன் உழைக்கணும்னு. இப்ப இதையே அதிமுக தொண்டர்கள் பேசினா பாஜகவோட நிலைமை என்ன கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எத்தனை வருஷம், கிட்டத்தட்ட நாற்பது வருடத்துக்கு கிட்ட ஒரு அனுபவம் உள்ள கட்சி அதிமுக கட்சி. அந்த கட்சி வந்து இப்ப சொல்லுதுன்னு வைங்களேன், உங்ககிட்ட எல்லாம் நாங்க வந்து உங்களுடைய இதுக்காக நான் வந்து உழைக்க முடியாது, இப்ப நீங்க தொகுதி பங்கீடு பண்றீங்க, தொகுதி பங்கீடு பண்ண பண்ணாலும் ஒரு கூட்டணி கட்சின்றதுனால அந்த கட்சிக்காகவும் சேர்த்து தான் எல்லா தொண்டர்கள், நிர்வாகி, மாவட்டம் எல்லாருமே உழைப்பாங்க. ஆனா இல்ல இல்ல நான் என் கட்சிக்காக தான் உழைப்பேன், உங்க கட்சிக்காக நான் உழைக்க முடியாதுன்னா இது அடிமட்ட தொண்டர்கிட்ட என்ன கொண்டு போய் சேர்க்கும்? அவங்க கட்சியோட பெரிய இடம் மட்டும் என்ன சொல்லுது, நம்ம கட்சிக்காக உழைக்க மாட்டேன்னு சொல்லுது. அப்ப நம்ம ஏன் உழைக்கணும், நம்ம ஏன் அவங்க வந்து ஜெயிக்கிறதுக்காக உழைக்கணும் அப்படின்னு மேல இடத்துல இருந்து கீழே இடம் வரையும் எல்லாம் அந்த அந்த மனநிலைக்கு போவாங்க இல்லையா? சோ இப்ப ஆரம்பத்திலேயே நம்மளாம் சொன்ன மாதிரி இவங்க வந்து இணக்கமா இல்லை அப்படின்றத இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இப்ப ஏற்கனவே பாஜகக்குள்ளே, அதாவது பாஜக அதிமுகக்குள்ள ஒத்துமை இல்லை, இது இல்லாம பாஜகக்குள்ளேயே ஒத்துமை இல்லை. அதாவது அண்ணாமலை அவர்கள் என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, என்னையாடா தலைமை பொறுப்புல இருந்து இறக்குற, இருங்கடா சின்ன பின்னமாக்குற. ஏன்னா அவருக்கு ரெண்டு பேருமே ஆகாது, எடப்பாடி அவர்களும் ஆகாது, நயினார் நாகேந்திரன் அவர்களும் ஆகாது. அதனால இவர் என்ன பண்றாருன்னா, என்னென்ன ஆட்டையை கலைக்க முடியுமோ கலைச்சு தனக்கு பெரிய பெரிய ஆதரவு இருக்கிற மாதிரி. ஏன்னா அமித்ஷா அவர்கள் இப்ப வந்தாரு பாத்தீங்களா, அந்த பொதுக்கூட்டத்துல அவர் வந்து நயினார் நாகேந்திரன் அப்படின்ற பேர் சொல்லும் போது கூட அத்தனை பெரிய கரகோஷங்கள் இல்லை. ஆனா அண்ணாமலை அப்படின்ற பேர் சொன்னோடனே ஒரே கத்து, கூ கூப்பாடு, ஆர்ப்பாட்டம். இந்த வடிவேல் சொல்லுவார, கொடுத்த காசுக்கு விட ஓவரா கூவுறியடா அப்படின்ற மாதிரி காசு கொடுத்து கூட்டிட்டு வந்த மாதிரி தான் இருந்தது அந்த கத்தல் கூவல் எல்லாமே. ஆனா ஆஹ் ஸோ அதனால அண்ணாமலை அவர்கள் தனக்கு தன்னை இந்த பதவியை விட்டு இறக்குனாலும் தனக்கு மிகப்பெரிய பலம் இந்த கட்சியில இருக்கு, தான் தான் இன்னும் வந்து தமிழகத்துல பாஜகவோட ஃபேஸா இருக்கும். ஸோ நீங்க என்ன தலைவர் பதவியில இருந்து இறக்கிட்டாலும் அடுத்து துணை முதல்வர் பதவியில என்னை கொண்டு போய் உட்கார வைக்கணும். அப்ப யோசிப்பார் இல்லையா, அதாவது அமித்ஷா அவர்கள் என்ன யோசிப்பாங்க, பரவாயில்ல அண்ணாமலைக்கு வந்து ரொம்ப பெரிய ஃபேஸ் வேல்யூ இருக்கீங்க, அதனால அவரையும் நம்ம கொண்டு போய் உட்கார வச்சா இன்னும் கட்சியை மேம்படுத்துவாரு அப்படின்னு அமித்ஷா அவர்கள் யோசிக்கணும்னா அண்ணாமலை அவர்கள் பண்ண ப்ரிப்பரேஷன் தான் இதெல்லாம். ஸோ இப்போ ஃபைனலாக என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ ரெண்டு கட்சி தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குள்ள வந்து ஒரு பெரிய பிளவை வந்து அண்ணாமலை அவர்கள் ஏற்படுத்துறாங்க. இப்போ அவங்கவுங்க மனநிலை என்ன இருக்குன்னா, அண்ணாமலை வந்து அதிமுகவுக்கு உழைக்க மாட்டாராமே, அப்ப நம்ம மட்டும் ஏன் பிஜேபிக்கு உழைக்கணும் அப்படின்வாங்க. இப்போ ரெண்டாவது, இந்த பிஜேபியில அண்ணாமலை டீம்னு ஒரு டீம் தன்னா தனியா இருக்கு பாத்தீங்களா, அவங்க என்ன சொல்லுவாங்களா, அண்ணாமலை அவர்களே சொல்லிட்டாங்க அதிமுகவுக்கு அவர் உழைக்க மாட்டாராம், நம்ம ஏன் அப்ப வீணா அதிமுகவுக்காக உழைச்சிட்டு இருக்கணும், நம்ம கட்சி ப வர்றதை பத்தி நம்ம பார்ப்போம். அப்போ ஒரு கூட்டணி கட்சிக்குள்ளேயே உங்க கட்சி உங்களுடைய கூட்டணிக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஒரு சுமூக உறவு இல்லாத போது நீங்கள் எந்த வகையில ஒரு தேர்தலுக்கு ஒத்துமையா இறங்கி வேலை செஞ்சுன்னு இவங்க ஜெயிக்கணும்னு அவங்க அவங்க ஜெயிக்கணும் இவங்கன்னு பாடுபட போறீங்க? ஒரு க ஒரு ஒரு தேர்தல் நேரத்துல நீங்க ஒத்துமையா இல்லாம இறங்கி வேலை செய்யாத போது ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்க எவ்வளவு ஒத்துமையா ஒத்த கருத்தா இருப்பீங்க அப்படின்ற கேள்வியும் நம்மளுக்கு வருது இல்லையா? இது மட்டும் இல்லாம அந்த பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் நிறைய விமர்சனங்களை அடுக்கியிருக்கார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரதமர் மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பதுல கொடுத்த தேர்தல் அறிக்கையை எல்லாத்தையுமே வந்து செஞ்சிருக்காரு, நீங்க போய் பாருங்க, உங்களை மாதிரி திமுக மாதிரி கிடையாது அப்படின்னு. இப்போ ரொம்ப டீட்டெயிலாக நம்ம போக வேண்டாம். அதாவது இப்போ இந்த வாட்ஸ்அப் மெசேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுல அதாவது வெகுஜன மக்கள் கூட வந்து கேட்குற ஒரே கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக ஆட்சிக்கு வந்தா கருப்பு பணத்தை ஒழிச்சிருவேன்னு சொன்னாங்க, சிலிண்டரோட மானிய காசு வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கே வந்துரும் சொன்னாங்க, அதே மாதிரி ஒவ்வொரு அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் நடந்துதா? இன்னும் டீட்டெயிலாக நான் கேட்குறேன். அவங்களுடைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அறிக்கையில என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாட்டோடைய பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்பு, எல்லை பாதுகாப்பு, விவசாயிகளுடைய வருமானத்தை ரெட்டிப்பு பண்றோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்ப பாஜக ஆட்சி தான் வந்து பத்து கடந்து பதினோரு வருஷமா போயிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு இருக்கு தேசிய பாதுகாப்பு, எல்லை பாதுகாப்பு அப்படின்றது இந்த பகல்காம் தாக்குதல்லே தெரிஞ்சு போச்சே. இப்ப ஒரு தீவிரவாதிகள் உள்ள வந்து ஊடுருவி இங்க இருக்கிற பயணிகள், அதாவது சாதாரண பயணிகளை வந்து சுட்டு கொண்டுட்டு போறாங்க. அந்த அளவுக்கு இருக்கு பிஜேபியோட ஆட்சியில நாட்டோடைய பாதுகாப்பு, எல்லை பாதுகாப்பு எல்லாம். ஸோ இவர் வந்து சொல்றாரு, எங்களுடைய வாக்குறுதியை வந்து நாங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம், அப்புறம் விவசாயிகளுடைய இதை வந்து ரெண்டா பெருக்கிறோம் அப்படின்னாங்க. விவசாயிகள் வந்து எவ்வளோ பெரிய போராட்டத்தை பிஜேபியோட ஆட்சி காலத்துல முன்னெடுத்தாங்க அப்படின்றது இது உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது இவர் எங்க இருந்து தேர்தல், இதெல்லாம் மேம்போக்காவே நம்ம கேட்க போற கேள்விகள். அதை இன்னும் இன்டீட்டெயிலாக போனால் இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது மேம்போக்கா ஒரு வெகுஜன மக்களுடைய கேள்விக்கே பதில் இல்லையே, நீங்க என்ன வாக்குறுதியை நிறைவேற்றினீங்க? ரெண்டாவது அவர் வந்து சொல்றாரு, மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசு வந்து ஒரு மாநில அரசு ஒரு ரூபாய் கொடுத்தா அதுக்கு நிகராக ஒரு ரூபாய் வந்து அவங்க திருப்பி வரி கொடுக்குறாங்களா? உண்மைதான். ஆனா அது எந்த மாநிலத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்றது தான் கேள்வி. ரெண்டாவது அது வந்து ஒரு அப்பட்டமான பொய். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டாலே அதாவது ஒரு மாநிலத்துக்கு எவ்வளவு வரி பகிர்வு பண்ணணும் அப்படின்றது நிதிக்குழு வந்து நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கு. அதாவது நாற்பத்தி ஒரு சதவீதம் கொடுக்கணும் அப்படின்றது நிர்ணயம். ஆனா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, முப்பத்தி மூணு சதவீதம் தான் இதுவரையும் வகி வரி வந்து அதாவது நிதி வந்து பகிர்வு பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த நிதிக்குழு தலைவர் அரவிந்த் பனகாரியா இருக்கார் பாத்தீங்களா, அவரை கூப்பிட்டு மோடி அவர்கள் இங்க பாருங்க, முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேல ஒரு ரூபாய் போக கூடாது, அதுக்கு கீழே தான் இருக்கணும், முடிஞ்சா முப்பது முப்பத்தொன்னோட நிறுத்திக்கோங்க, நாற்பது ஒண்ணுலாம் கனவுலயே நினைச்சு பாத்தீங்க. ஏன் அப்படின்னு கேட்டா இந்த மாதிரி நிதியை கொடுக்கும்போது தான் மாநில அரசு என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இப்ப வந்து விவசாய கடனை மாநில அரசு தள்ளுபடி பண்ணணும், இல்ல கல்வி கடனை வந்து மாநில அரசு தள்ளுபடி பண்ணணும், ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வரணும், ஏதோ ஒரு இலவசம் கொடுக்குறேன்னு சொல்றாங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் நிதி வேணும். இந்த நிதி யார் கொடுக்கணும்? நம்ம இங்க வரி கொடுக்குறோம் பாத்தீங்களா ஒன்றிய அரசுக்கு, அந்த ஒன்றிய அரசு நம்மளுக்கு திருப்பி கொடுக்கணும். அப்பதான் அந்த நிதியை வச்சு நம்ம இங்க இருக்கிற மாநிலங்களுடைய கட்டமைப்பை மென்மேலும் மெருகேற்ற முடியும். ஆனா இங்க மோடி அரசு எப்படி விளையாடுறாங்க பாருங்க, மாநில அரசோடைய வரியை வாங்கிட்டு கொடுக்க வேண்டிய நாற்பத்தி ஒரு பர்சன்டையும் கொடுக்காம முப்பத்தி மூணுக்கும் குறைவா கொடுத்துட்டு இவங்க பேர்ல, அதாவது நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய இந்த வரியை இவங்க பேர்ல போடுறது, இந்த ஓட்டேரி நிறைய பேர்ல எழுதுங்க அப்படின்னு சொல்லுவாரு பாத்தீங்களா, அந்த மாதிரி இவங்க பேர்ல எழுதிக்கிறது. இப்போ ஒரு ஸ்கீம் இவர் கொண்டு வருவார், அதாவது மோடி அவர்கள் ஒரு ஸ்கீம் கொண்டு வர்றாரு வைங்களேன், அந்த ஸ்கீமுக்கு முழுக்க முழுக்க அவங்க பணம் போடுறாங்களா அப்படின்னு பார்த்தா அவங்க பணம் போட மாட்டாங்க. அறுபது பர்சன்ட் அவங்கன்னா நாற்பது பர்சன்ட் நம்ம, ஐம்பது அவங்கன்னா ஐம்பது நம்ம, அவங்க நாற்பதுனா நம்ம அறுபது, அந்த மாதிரி நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் மாநில அரசு கொடுத்துட்டு இருக்கு ஒவ்வொரு ஸ்கீமுக்கும். ஆனா பேர் என்னவா இருக்குன்னா மோடி அவர்கள் செய்யறாரு, மோடி அவர்கள் செய்யறாரு. மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் எத்தனை பேர் சொல்ற மாதிரி ஒரு திட்டத்தை வந்து தமிழ்நாடு மக்களுக்கு செஞ்சிருக்காரு சொல்லுங்க. இப்போ திமுக அரசு இருக்குன்னு வைங்களேன், இப்போ டக்கு டக்குன்னு நம்ம எழுந்து சொல்லலாம். அதாவது மகளிர் விடியல் பயணம், பெண்களுக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, மாணவர் நான் முதல்வன் திட்டம் இருக்கு, காலை உணவு திட்டம் இருக்கு, இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி இருக்கும்போது நீ தமிழ்நாடு மக்கள் சொல்லுங்க, இந்த மாதிரி பிரதமர் வந்து இத்தனை திட்டம் நம்மளுக்காக கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம். அதுல அவர் வந்து கேட்கிறாரு, யாரு அண்ணாமலை, இந்த மாதிரி மோடி அவர்கள் வந்து மக்கள் மருந்தகம் அப்படின்னு ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கு, இதுக்கு போட்டியா எதுக்கு வந்து முதல்வர் மருந்தகம்னு ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வர்றாரு? நான் கேட்கிறேன், இந்த மக்கள் மருந்தகம், அதாவது இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்தீங்களா அந்த மக்கள் மருந்தகம், இது முதல்ல நீங்க எங்க இருந்து காப்பி அடிச்சீங்க? மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்தாங்க முதல்வர், அதாவது முதல்வருடைய மருந்தகம் அப்படின்னு அவங்க அம்மா மருந்தகம்னு அப்பா அவங்க கொண்டு வந்தாங்க. அதை பார்த்து காப்பி அடிச்சுதான் நீங்களே வந்து மக்கள் மருந்தகம்னு கொண்டு வந்தீங்க. கடைசியில அந்த அம்மா மருந்தகமே இல்லாம காலி பண்ணி உங்க பேரை அதுல ஒட்டிட்டீங்க. இப்ப நீங்க சொல்றீங்க உங்களை பார்த்து அவங்க பண்ணாங்க அப்படின்னு. இங்க முதல்வர் மருந்தகம், அதாவது அம்மா மருந்தகம், அம்மா உணவகம் எல்லாம் முதல்ல இருந்தே இருந்துட்டு இருக்கு. மாநில அரசை பார்த்து நீங்க தான் காப்பி அடிக்கிறீங்க. அதே மாதிரிதான் மகாராஷ்டிரால இங்க அதாவது ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்தார் பாத்தீங்களா, ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு நீ நிதி உதவி உரிமை தொகை கொடுக்குறோன்னு. இதை பார்த்து அவங்க காப்பி அடிச்சாங்க. ஆனா ரொம்ப சீக்கிரத்துல அவங்க என்ன சொன்னாங்களா, எங்களால எங்ககிட்ட கொடுக்கறதுக்கு நிதி இல்லை, அதனால இதை நாங்க இத்தையோட நிறுத்திக்கிறோம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க நிலைமை. ஸோ காப்பி அடிக்கிறீங்க, ஆனா அதை செயல்படுத்த முடியல பாஜகவுடைய கட்சியால. ஆனா இங்க அப்படி இல்லை, சொந்தமா சிந்திச்சு ஆரம்பத்துல இருந்தே மக்களோட நலத்திட்டங்கள்ல முன்னோடியா தமிழ்நாடு எப்பத்துல இருந்தே இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ அண்ணாமலை அவர்கள் அரசியல் தெரியல, இல்ல வரலாறு தெரியலையா தெரியல, இப்படி பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அவர் வந்து கேட்டிருக்காரு, இவங்க தமிழ் அதாவது திமுகவோட ஆட்சி காலத்துல சிலிண்டர் இதுக்கு வந்து நூறு ரூபாய் மானியம் தரேன்னு சொன்னாங்களே, அதை ஏன் கொடுக்கல அப்படின்னு. நான் கேட்கிறேன், நீங்க கூட தான் சொன்னீங்க இந்த மாதிரி சிலிண்டர் மீதி காசை வந்து உங்க அக்கௌண்ட்ல போடுவேன்னு. எங்க வீட்டு அக்கௌண்ட்ல எல்லாம் எதுவுமே வரல இது வரையும். இதுதான் சிலிண்டர் மானியம் எதுவுமே வந்த மாதிரி எனக்கு தோணல, நானும் பார்க்கல, அதை எடுத்து செலவும் பண்ணல. அப்படி இருக்கும்போது நீங்க சொல்றீங்க இப்ப சிலிண்டர் விலை இப்ப ரீசெண்டா ஏத்துனது யாரு? மத்திய அரசு தானே. பெட்ரோல் விலை யார் நிர்ணயம் பண்றது? மாநில அரசா மத்திய அரசா? குறைக்க வேண்டியது நீங்களா அவங்களா? ஆனா படி என்ன தூக்கி போடுறீங்க, மாநில அரசு குறைக்கல அப்படின்னு. அதாவது இங்க நாங்க உழைச்சி கொடுக்குற எங்களோட வரிப்பணம் வேணும், அதை நீங்க திருப்பி பகிர்வும் பண்ண மாட்டீங்க. அந்த அதுக்கு நீங்களா ஒரு ஸ்கீம் கொண்டு வரீங்க, அதுக்கும் மாநில அரசு என்ன பண்ணும், இத்தனை பர்சன்டேஜ் வந்து நிதி கொடுக்கணும். ஆனா பேரு பிரதமர் கொண்டு வந்த திட்டம் அப்படின்னு பேர் வச்சிருக்கீங்க. அதாவது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரியான ஆஹ் இந்த குறுக்கு வழியெல்லாம் வந்து பிஜேபிக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ மொத்தத்துல இவர் என்ன பண்ணியிருக்காரு அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா, கஷ்டப்பட்டு அமித்ஷா அவர்கள் வந்து நம்ம எடப்பாடி அவர்களை டெல்லிக்கு வர வச்சு கார் மேல கார் மாறி ஃபைலெல்லாம் காமிச்சு சேர்த்தார் பார்த்தீங்களா. சிறுக சிறுக சேர்த்த கூட்டணியை இப்படி சில்லு சில்லா உடச்சிட்டியப்பா அப்படின்ற மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் வேலை பார்த்துருக்காங்க. இதுக்கு அதிமுக சைட்ல இருந்து போய் கேட்டிருக்காங்க. நம்ம செல்லூர் ராஜு இருக்கார்ல, அவர்கிட்ட தான், அதான் அந்த தெர்மாக்கோலை ஆத்துல விட்டு இந்த பகல்காம் தாக்குதல் நடந்தப்ப அவர் வாயை விட்டாரு, என்னது இந்த மாதிரி மிலிட்ரியில வேலை செய்யற ராணுவ வீரர்களுக்கு வந்து நீங்க இந்த நேரத்துல இந்த புகழை கொண்டு போய் சமர்ப்பிக்க கூடாது. இந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாக்கும் இராணுவத்துறை அமைச்சருக்கு தான் இந்த இந்த வெற்றியை நீங்க வந்து கொண்டு போய் சேரணும், அவங்களுக்கு தான் இந்த புகழ் போய் சேரணும். தேவையில்லாம வாய் விட்டு எல்லா இராணுவ வீரர்களுடைய திட்டம் வாங்கி அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டார் பார்த்தீங்களா, அவர் தான். அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து சிண்டு மூட்டி விடுறீங்க எங்க கட்சிக்குள்ள, எங்க கூட்டணி கட்சிக்குள்ள சிண்டு மூட்டி விடுறீங்க. எது உங்க கட்சியே ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டு இருக்கீங்க பாஜக. யாரோடைய இப்போ நீங்க ஆரம்பத்துல நீங்க தான் சொன்னீங்க வெறும் கூட்டணி மட்டும் தான், கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்றீங்க. அங்க இருந்து ஒரு முக்கிய தலைவர் வந்து இல்ல கூட்டணி ஆட்சின்னு தான் அடிச்சு பேசிட்டு போறாரு. இது வரைக்கும் ஒரு அவசர கூட்டம் கூட்டி எடப்பாடி அவர்கள் ஒரே ஒரு பிரஸ் மீட் தைரியமா இல்ல அதெல்லாம் கிடையாது, எங்க கிட்ட அவங்க அந்த மாதிரி டீலிங்கே பேசல. எப்படி நீங்க தேமுதிகவுக்கு சொன்னீங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி எம்பி சீட்டு கொடுக்குறேன்னு நான் சொல்லவே இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி நீங்க சொல்ல வேண்டியதுதானே, நான் இந்த மாதிரி கூட்டணி ஆட்சின்ற டீலிங்கே பேசவே இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டியதுதானே, ஏன் சொல்லல? ஆக உள்ள ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன பிரச்சனைகள் வெடிக்க போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.